ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எட்டாவது ரெசிபி வாங்கின 100 கிராம் சன்னாகுன்னியில் எட்டாவது ரெசிபி செய்யலாம் காராமணி வச்சு. வாங்க கிச்சனுக்கு போகலாம். எட்டாவது ரெசிபி 100 கிராம் 50 ரூபாய்க்கு வாங்கினது. எட்டாவது. கொஞ்ச நேரம் ஊறட்டும், தாளிக்கிற வரைக்கும் ஊறட்டும். காராமணி, பச்சை காராமணி இந்த மாதிரி நல்லா கனமாக இருக்கிறது வாங்கிக்கணும். அது ஒரு கட்டு 20 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு கட்டு இந்த சைஸில் கட் பண்ணணும். நம்ம காராமணி எந்த சைஸில் இருக்குது அந்த சைஸில் தான் கட் பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள காராமணி கரெக்டாக இருக்கும். நல்லா முத்தி இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ள காராமணி நல்லா ஒரு நட்ஸு சேர்ந்து வர மாதிரியா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். காராமணி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு காய்கறி. இதை வாஷ் பண்ணிக்கலாம். 4 ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இளம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, எல்லாமே வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது லாஸ்ட்டாக போடுறதுனால டஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வாஷ் பண்ண மாதிரி இது பண்ணால் கொஞ்சம் மண் இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் 2 வாட்டி தனியாக எடுத்து எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். அதனால் கொஞ்சம் அந்த அளவு க்ளீன் பண்ணி வச்சு அப்போவும் அதில் உள்ள டஸ்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப ஒரு டேஸ்ட்டு கொடுக்குற ஒரு சன்னாகுன்னி, ரொம்ப எல்லா டேஸ்ட்டையும் மிஞ்சிடும் இந்த சன்னாகுன்னி. இந்த காயே வேறு லெவலுக்கு பண்ணி கொடுத்துடும் நம்மளுக்கு. காய் சாப்பிடாதவங்க சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. இதில் கொலஸ்ட்ராலோ அதுவோ இதுவோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ மறுபடியும் இந்த மாதிரி போட்டு லாஸ்ட்டில் அந்த மண் கால் எல்லாமே கலந்து தான் இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துட்டு நல்லா துவட்டி வச்சுக்கிட்டா சீக்கிரமாக சமைச்சு எடுத்துக்கலாம். ஃபைனலாக செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது இல்லையா, அதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம மண் இருந்துச்சுன்னா வாயிலேயே வைக்க முடியாது இல்லையா. சன்னா குன்னினாவே மண் தான், அதனுடைய பாரம்பரியம் அது. சன்னா குன்னினா மண். நல்லா ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, நாட்டு தக்காளி. நவீன்னா ஒரு 2 போட்டிருக்கலாம், நவீன் இல்லை, நாட்டு தக்காளி. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வாஷ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கருகிடுச்சு, பரவாயில்ல. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டு மிளகா தனியா தூள் 2 ஸ்பூன், சென்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 8வது ரெசிபி.
அந்த 100 வாங்கினா எவ்வளோ ரெசிபி செய்யலான்ற ஒரு தாட்டு தான் இப்போ நீ பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய காய்களை சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்ச காராமணி. மிளகாத்தூள் சேர்க்காத முன்ன கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும். பச்சை கலர் மாறணும். பச்சை வாடை போயிடுச்சு. வீட்டு மிளகா தனியாத்தூள் 2 ஸ்பூன். இதில் சோம்பு எல்லாமே கலந்து இருக்கிறதுனால சோம்பு பவுட்ரு போட தேவையில்லை. கலக்காமல் இருந்துச்சுன்னா சோம்பு பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு தரும். ஒரு டீ கிளாஸால் அரை கிளாஸ் தண்ணி. அரை கிளாஸ் தண்ணி நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். அரை கிளாஸ் தான் போடணும். இதால் 2 போட்டிருக்கேன். அப்போ கவுண்ட் பண்ணிக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி குயிக்காக முடியும். அதனால் குக்கரில் வச்சுட்டேன். வதக்கிறது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா நம்ம கலரி கொடுத்துக்கணும். ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் போகிற வரைக்கும் அப்படியே வைக்கணும். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சரியாக இருக்குது. சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கட்டு காராமணி 20 ரூபா. 8வது ரெசிபி சன்னாகுன்னி வச்சு அருமையான ஒரு ரெசிபி செய்தாச்சு.
கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் தண்ணி அந்த அளவுக்கு வச்சு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுட்டிங்கன்னா குயிக்காக முடிஞ்சிடும் வேலை. இந்த பச்சை தன்மை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குனிங்கனாவே போதும். இந்த சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம், சைடிஷாகவும் வச்சுக்கலாம், ரெண்டும் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சென்னாக்குன்னியில் எதை எதை சேர்த்தா அருமையாக இருக்கும்ன்றது தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். இந்த சென்னாக்குன்னி காராமணி பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்லா உள்ளங்க. Begum channel உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.